இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஐம்பது மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் திருத்தப்பட்ட வினாத்தாள்களை ஆசிரியர் வரிசையாக கொடுத்து கொண்டிருந்தார். முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வகுப்பில் உள்ள அனைவரும் கைத்தட்டினர். நான்காம் மதிப்பெண் எடுத்தவனுக்கு பாதி பேர் மட்டுமே கைத்தட்டினர். ஐந்தாம் மதிப்பெண் எடுத்தவனுக்கு இன்னும் குறைவான கைத்தட்டல்கள். தொடர்ந்து ஆறாவது ஏழாவது மதிப்பெண்கள் என கைத்தட்டல்களின் சத்தம் குறைந்து கொண்டே போனது. ஆனால் ஒரே ஒரு மாணவன் மட்டும் தொடர்ந்து எல்லோருக்கும் கைத்தட்டி கொண்டே இருந்தான். வகுப்பில் இறுதி மதிப்பெண் எடுத்த மாணவன் என்று அம்மாணவனை ஆசிரியர் அழைக்கிறார். வகுப்பில் இப்பொழுது கைத்தட்டும் சத்தமே இல்லை. வகுப்பே பேரமைதியாக இருக்கிறது. சில நொடிகளில் கைத்தட்டல் சத்தம் ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கிறது. நமக்காக இவன் கைத்தட்டி ஊக்குவித்தானே, இவனுக்கு நாமும் கைத்தட்டணும் என ஒரு மாணவன் கைத்தட்ட ஆரம்பிக்கிறான். நம்ம இவ்வளவு குறைவான மதிப்பெண் எடுத்தும் நமக்காக இவன் மட்டும் கைத்தட்டினானே, நாமும் இவனை ஊக்குவிக்கணுமே என்று ஒவ்வொரு மாணவனாக கைத்தட்ட ஆரம்பிக்கின்றனர். இப்பொழுது அந்த வகுப்பறையே ஆரவாரமாக மாறியது. முதல் மதிப்பெண் எடுத்த மாணவனுக்கு கூட இந்த கைத்தட்டல்கள் இல்லை. ஆசிரியருக்கு பெரும் அதிர்ச்சி. இப்பொழுது அந்த மாணவர்கள் குறைவான மதிப்பெண் எடுத்த அவனுக்கு நாம கைத்தட்டணுமா என்று யாரும் நினைக்கவில்லை. இறுதியில் அந்த ஆசிரியரே கைத்தட்டி அவனது விடைத்தாளை அம்மாணவனிடம் கொடுக்கிறார். இவனுக்கு அது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த கைத்தட்டல் அவனுக்காக ஒலிப்பது புதுமையாக உணர்கிறான். அது அவனுக்கு பெரும் ஊக்கமாக அமைகிறது. அந்த கைத்தட்டல்களின் ஒலிக்காக தொடர்ந்து படிக்கிறான். அடுத்த முறை தேர்வில் முதல் பத்து மதிப்பெண்களுக்குள் வருகிறான். ஆக நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் எதிர்பார்க்கிறோம். தன்னால் முடிகிறதோ இல்லையோ அடுத்தவர்களை பாராட்டி ஊக்குவிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். நிச்சயம் அதுவும் நம்மிடமே ஒரு நாள் வந்து சேரும். கைத்தட்டல்கள் நமக்கும் நல்லது, பிறருக்கும் நல்லது. இந்த கதையை கேட்டுட்டு இருக்க நீங்க கைத்தட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. அதுக்கு பதிலாக லைக் மட்டும் போடுங்க. முடிஞ்சால் கமெண்ட் எழுதுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.